அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு. அதாவது ஒரு உதாரணம் சொல்றதுக்கு கூட நீங்க துரியோதனன் கர்ணன் இவங்களை எடுத்துக்கணுமா, நல்ல விஷயங்களை வச்சு உதாரணம் சொல்லக்கூடாதா அப்படின்னு நண்பர் கேட்டிருந்தாரு. நம்ம அன்றைக்கே சொல்லியிருந்தோம், நல்ல விஷயங்கள் எங்க இருந்தாலும் எடுத்துக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி இன்னொன்று சொல்லியிருந்தோம், நல்லவர்கள்கிட்டையும் ஒரு சில கெட்ட குணங்கள் இருக்கலாம், கெட்டவங்க கிட்டையும் ஒரு சில நல்ல குணங்கள் இருக்கலாம் அப்படின்னு. ஆனா ஒரே மனிதர், ஐயோ இந்த மனுஷனால இன்னைக்கு எத்தனை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு சொன்னதுக்கும் காரணமாக இருந்தவர் அதே மனுஷன்தான். ஐயோ இவனால எத்தனை லட்சக்கணக்கான பேர் செத்து போனாங்க, எத்தனை குடும்பங்கள் இன்னைக்கும் அந்த வலியும் வேதனையும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொன்னதுக்கு காரணமும் ஒரே மனிதர் தான். ஆச்சரியமா இருக்குல்ல? எப்படிங்க ஒரே மனுஷன் வந்து இத்தனை பேரை காப்பாத்திருக்கவும் முடியும், இத்தனை பேரை கொன்னு இருக்கவும் முடியும் அப்படின்னா, இதுதான் ஆச்சரியமான ஒரு உண்மை. சரி, ஒரு காலத்துல 1856 அமெரிக்கால வந்து ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. இன்னமும் அந்த சட்டம் அப்படியே இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது நீங்க வந்து அமெரிக்க சிட்டிசனா இருந்தீங்கன்னு சொன்னா எங்கேயோ போறீங்க, ஏதோ ஒரு தீவு, அது சின்ன தீவாகவே இருக்கட்டுமே, ஏன்னா பெரிய தீவுகள்லாம் ஏற்கனவே எல்லாரும் சொந்தம் கொண்டாடி இருப்பாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல சின்ன சின்னதாக ஒரு தீவு புதுசாக கூட முளைச்சிருக்கலாம். அங்கே வந்து பறவையுடைய எச்சம் இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த தீவை இது வரைக்கும் யாரும் கிளைம் பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அங்கே அமெரிக்க கொடியை நட்டுட்டு, பார்த்தீங்களா நான் புதுசாக ஒரு தீவை கண்டுபிடிச்சிக்கிறேன், இங்கே வந்து அமெரிக்க கொடி நட்டுட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா சட்டப்பூர்வமாக அமெரிக்கா அவர்களது படைகளை அனுப்பி உங்களுக்கு உதவணும், அதை வந்து அமெரிக்கா நாட்டோட சேர்த்துக்கணும். இதுதான் அந்த சட்டம். என்ன சார் இது? ஏதோ ஒரு தீவை கண்டுபிடிச்சாங்கன்னா புதுசாக கண்டுபிடிச்சிக்கிறாங்க அப்படின்னும் போது பார்த்தீங்களா எங்கள் சிட்டிசன் கண்டுபிடிச்சாரு அதனால அது எங்களுக்கு சொந்தம்னு சொன்னா கூட பரவாயில்ல. அது என்ன ஒரு கண்டிஷன், பறவையுடைய எச்சம் அப்படின்னா அங்கதான் இருக்குது அதனுடைய சிக்னிஃபிகன்ஸ். இப்போ அந்த பறவைகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மைக்ரேட்டரி பேர்ட்ஸ் அப்படின்லாம் சொல்லுவாங்க, வலசை போகும் பறவைகள்னுவாங்க. அதாவது அந்த பறவைகள் அந்த வின்டர் சீசனில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது, அங்கே போயிட்டு முட்டையிட்டு குஞ்சு பொரித்து அதுக்கப்புறம் அவங்க சொந்த இடத்துக்கு வருவது. இப்போ வேடந்தாங்கல், கோடியக்கரை இங்கெல்லாம் இந்த மாதிரி பறவைகள் நிறைய வருது நம்ம பார்க்குறோங்க. இதுதான் வலசை போகும் மைக்ரேட்டரி பேர்ட்ஸ். இந்த மாதிரி பல தீவுகள் இருக்கின்றன. அந்த தீவுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பறவைகள் வரும். அங்கே அந்த மீன்கள்லாம் இருக்கும், அதை சாப்பிட்டு அங்கே வந்து முட்டை போட்டு குஞ்சு பொரித்து திரும்பி போகும். அந்த பறவைகள் போடும் எச்சம் அதில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல மனித நடமாட்டம் இல்லாத இடங்களாக இருக்கும். அந்த எச்சமெல்லாம் ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக அப்படியே ஒன்று சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு சின்ன குன்று மாதிரி ஆயிடுச்சாம். சரிங்க, அது எச்சம் போட்டுச்சு, அதை க்ளீன் பண்ண ஆள் இல்லை, அதனால் அது மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு என்ன இப்போ அப்படின்னா இங்கே தான் இருக்குது விஷயம். இப்போ நீங்கள் வயலில் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம், தொடர்ந்து ஒரே மாதிரி பயிரை, இதுக்கு தான் பயிர் சுழற்சி முறைன்னு சொல்லுவாங்க. இந்த தடவை வந்து கரும்பு போட்டிங்களா, அடுத்தது வேற போடுங்க, அப்படி மாற்றி மாற்றி போடுங்க. அப்போ தான் அந்த மண்ணோட வளம் காக்கப்படும். நீங்கள் திருப்பி திருப்பி ஒரே பயிரை வெள்ளாமல் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் மண்ணில் ஒன்றும் இல்லாமல் போயிடும்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஒரு காலத்துலலாம் வந்து இன்னைக்கு சமீபத்தில் ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். இத்தாலியில் வந்து என்ன பண்ணியிருக்காங்களாம், உங்கள் வீடுல வந்து அந்த independent ஹவுசஸில் கொஞ்சம் காலி இடம் இருந்தது அப்படின்னு சொன்னால் அவங்களே வந்து ஒரு கண்டெய்னர் மாதிரி கொண்டு வந்து கொடுத்துட்றாங்களாம் முனிசிபாலிட்டியில். நீங்கள் என்ன பண்ணணுமா, அந்த குப்பை, இந்த பிளாஸ்டிக் தவிர இந்த மக்கும் பொருட்கள் இருக்கு இல்லையா, அந்த உணவு கழிவுகள், அந்த காகித துண்டு, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அதில் நீங்கள் போட்டுட்டே வந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுதான் கம்போஸ்ட்டு. அதை வந்து நீங்கள் வேணும்னா உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த கிச்சன் கார்டன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கும் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை அதை முனிசிபாலிட்டிக்கும் நீங்கள் விற்றுடலாம், இல்லை வேறு யாராவது காசு கொடுத்து வாங்கிப்பாங்க. இந்த மாதிரி நாங்கள் ரொம்ப அட்வான்ஸ்டாக யோசித்து எங்கள் நாட்டில் இது மாதிரி கொண்டு வந்துக்கிறாங்க அப்படின்னு அந்த நாட்டிலேருந்து ஒருத்தர் சொன்னாருங்க. நான் கேட்டேன், இதை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு இத்தனை வருஷம் ஆச்சா அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க நீங்கள், உங்கள் ஊர்லலாம் இந்த மாதிரி பழக்கம் இருக்கா அப்படின்னாரு. எங்கள் ஊரில் இந்த மாதிரி பழக்கம் இப்போ இல்லை, ஆனால் கிட்டத்தட்ட 50 வருடங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் இருந்தது. அழிச்சு போட்டாங்க எல்லாத்தையும். எல்லாம் அந்த வெஸ்டர்ன் கம்பெனிஸ்லாம் வந்து நாங்கள் உரம் கொடுக்குறோம், உரம் கொடுக்குறோம், பூச்சி மருந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்த நல்ல பழக்கத்தெல்லாம் நாசம் பண்ணி போட்டாங்க. நான்லாம் வந்து ஒரு 5-6 வயசில் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வாடகை வீடு தான் இருந்தாலும் பின்னாடி நிறைய இடம் இருக்கும், மரம்லாம் இருக்கும். அதில் வந்து அந்த ஒரு பெரிய விவசாயி டிராக்டர்லாம் வச்சுருக்காரு அவர், நிறைய நிலம் இருக்குது. அவரே வந்து எங்கள் வீட்டில் சொல்லிட்டு ஒரு 3 காரு ஒரு 4 அடி ஆழத்தில் பள்ளம் நோண்டிட்டு போயிட்டாருங்க. நீங்கள் வந்து அந்த குப்பையெல்லாம் அதில் போட்டுருங்க அப்படின்வாரு. அந்த காலத்தில் பிளாஸ்டிக்ன்றதெல்லாம் வந்து அபூர்வம். பிளாஸ்டிக் கவரே பார்க்க முடியாது. பிளாஸ்டிக் அப்படின்னா பக்கெட்டு, குடம், குடம் கூட வந்து பித்தளை குடம் தான் இருந்ததுங்க. பிளாஸ்டிக் பக்கெட்டு, பிளாஸ்டிக் மக்கு அதுதான் வர ஆரம்பிச்சிருந்ததுங்க. ஸோ அந்த குப்பை அப்படின்னு சொன்னால் அந்த காய்கறி சீவுறது, அதுக்கப்புறமா வந்து அந்த மிஞ்சி போகிற சாப்பாடு, பேப்பரில் தாங்க, அந்த நியூஸ் பேப்பரில் தான் வந்து பொட்டலம் கட்டி மளிகை சாமான்லாம் கொடுப்பாங்க. அந்த பேப்பரை மடித்து மறுபடியும் பேப்பர் கடைக்கு போட்டு காசு வாங்குவோம். இப்படிலாம் இருந்தது. அப்போ அது அப்பப்போ வருவாருங்க, வந்துட்டு பார்த்துட்டு அந்த குழி ரொம்ப இருந்தது அப்படின்னு சொன்னால் அவரே டிராக்டரை கொண்டு வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 3 ரூபாயோ 4 ரூபாயோ கொடுப்பாருங்க, ஒரு 3-4 மாதத்துக்கு ஒரு தடவை. இதைத்தான் உரம்னு கொண்டு போய் போடுவாங்க. நல்லா வெள்ளாமை வந்துருந்ததுங்க. ஆனால் என்னைக்கு வந்து நம்ம அந்த ஃபேக்டம் பாஸ் 20 20 0 15 அப்படின்னு செயற்கை உரங்களை நம்ப ஆரம்பிச்சோமோ அன்னிலேருந்து நம்ம ஐயா நம்மாழ்வார் அவர்கள் சொல்கிற மாதிரி மண்ணுடைய அந்த வளம் அப்படின்றது ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு, மண்ணை சாகடிச்சிட்டீங்க ஐயா அப்படின்வாரு. சரி, இப்போ அந்த விவசாயத்தை பற்றி ஏன் சொன்னேன் அப்படின்னா, நைட்ரஜன் நம்ம காற்றுல பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கின்ற ஒரு விஷயம் நைட்ரஜன்.
அந்த நைட்ரஜனோட பிரச்சனை என்னன்னா, அந்த மண்ணுக்கு அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த பயிர்கள் வளருவதற்கு. நம்ம திருப்பி திருப்பி அப்படியே ஒரே பயிரையே போட்டு அது இருக்கிற நைட்ரஜன்லாம் உறிஞ்சி எடுத்துட்டோம்னு சொன்னால் அதுக்கப்புறம் அது ரெப்ளனிஷ் ஆகாது. ஏன்னா காற்றுல இருக்க நைட்ரஜனை வந்து டைரக்டாக தாவரங்களோ இல்லை மண்ணோ அதை எடுத்துக்க முடியாதுங்க. அந்த நைட்ரஜன் எப்போ வந்து மண்ணில் சேரும், இல்லை அது வந்து அது பிரிஞ்சு வந்து மற்ற அந்த தாவரம் மண் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி மாறும் அப்படின்னு சொன்னால் அந்த மின்னல் அடிக்கும்போது, அது எவ்வளோ நாள் அந்த மின்னல் அடிக்கும்போது அந்த நைட்ரஜன்றது பிரியும், அது அணுக்கள் அந்த காற்றுல கரைஞ்சி அதுக்கப்புறம் அந்த மழை தண்ணி மூலமாக பூமிக்கு வரும். பட் இதையே டிபெண்ட் பண்ணி இருக்க முடியாது. அப்போ நைட்ரஜன் இல்லாமல் போயிடுச்சுன்னு சொன்னால் தாவரங்கள் பெருசாக வளராது, வெள்ளாமல் இருக்காது, ஜனங்கள்லாம் பட்னியில் சாவணும். அப்போ இந்த நைட்ரஜனை மண்ணுக்கு கொண்டு வரா மாதிரி ammonia வா எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னு நிறைய பேர் ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்தாங்க. என்னென்னவோ பண்ணாங்க, ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அப்போதான் வந்து fritz haber அப்படின்றவர் german இல் அவர் என்ன பண்ணுறாரு, நிறைய ஆராய்ச்சி பண்ணிட்டு வராரு. அவர் வந்து ஃபார்ச்சுனேட்லி ஒரு பல்பு கம்பெனி அவங்களுக்கும் கன்சல்டண்ட்டாக இருக்காரு. அங்கே வந்து ஓஸ்மியம்னு நினைக்கிறேன் அந்த ஒரு இது இருக்குது. அதை வச்சு ஆராய்ச்சி பண்ணும்போது இவருக்கு வந்து மொத தடவையாக அந்த நைட்ரஜனை வந்து ammonia வா கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுங்க. அதுக்கப்புறம் அதை பேட்டன் பண்ணுறாரு, ammonia தயாரிக்கிறாங்க, இதை வந்து பயிர்களுக்கெல்லாம் போடுறாங்க. நல்லா அமோக விளைச்சல், கிட்டத்தட்ட 4 மடங்கு அதிகமாக விளைச்சல் வருகின்றது. பசி பிரச்சனை அப்படின்றது தீர்ந்து விட்டது. ஏன்னா இனிமே வந்து அந்த பறவைகளுடைய அந்த எச்சம் அது எவ்வளவுதான். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பெருவில் வந்து பேன் பண்ணிட்டாங்க. ஐயோ இங்கே காணாமல் போயிடுது, நீங்கள் பாட்டுக்கு வந்து எல்லாத்தையும் எடுத்து வித்து போடுறீங்க, இனிமேல் இருக்கிறத யாரும் எக்ஸ்போர்ட் பண்ணாதீங்கன்னு பேன் பண்ணுற அளவுக்கு போயிடுச்சு அந்த பறவை எச்சம். ஏன்னா அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20% நைட்ரஜன் இருக்குது. அப்போது எத்தனை பறவையை பிடிச்சி வந்து நம்ம நைட்ரஜன் தேடிட்டு இருக்க முடியும்? செயற்கை முறையில் நைட்ரஜன் வந்துருச்சு, அதனால பிரச்சனையே இல்லை அப்படின்னும் போது பல கோடிக்கணக்கான பேர்களுடைய பசி பிரச்சனையை தீர்த்து வைத்தவர் fritz haber. சரி, சிக்கல் எங்கே வந்தது அப்படின்னா முதலாம் உலகப் போர். அதில் பார்த்தீங்கன்னா அந்த குண்டு தீந்து போயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ தான் இவர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் உரத்துக்கு தயாரிக்கிறீங்கல்ல ammonia, இதை டிஎன்டியா மாற்றலாம் அப்படின்னு அவர் கண்டுபிடிச்சி இந்த அமோனியம் நைட்ரேட் அப்படின்னு இதை வந்து வெடி மருந்துகளாக நிறைய கண்டுபிடிச்சி விட்றாருங்க. அப்போது அவரை கேட்குறாங்க, இது மாதிரி பண்ணுறீங்களே அப்படின்னும் போது, சரிங்க இந்த மாதிரி நான் வெடி மருந்து கண்டுபிடிச்சிட்டேன், இதில் வந்து நிறைய பேர் சாவறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க, பரவாயில்ல, அதனால் யுத்தம் சீக்கிரமாக முடிஞ்சுது அப்படின்னு சொன்னால் அது நல்லது தானே அப்படின்னு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்தாருங்க. சரி, அடுத்தது என்ன பண்ணாங்கன்னா, இன்னைக்கு வந்து இந்த உலக நாடுகள்லாம் மற்றவங்களை குறை சொல்லின்னு இருக்கிறாங்க. முக்கியமாக சிரியாவில் பாருங்க, சொந்த நாட்டு மக்களுக்கு எதிராக அவர் வந்து அந்த கெமிக்கல் வெப்பன்ஸை யூஸ் பண்ணார் அப்படின்னாங்க. ஈராக் மேலேயும் அப்படி ஒரு குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க.
ஆனால் 1899 த ஹேக் கன்வென்ஷனில் இந்த மாதிரி கெமிக்கல் வெப்பன்ஸை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒத்துக்கின ஜெர்மனி, பிரிட்டன், பிரான்ஸு இவங்க தான் அதுக்கப்புறம் பல வருடங்கள் கெமிக்கல் வெப்பன்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க, தயாரிச்சிருக்காங்க, ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஏன் வியட்நாமில் வந்து அந்த ஏஜென்ட் ஆரஞ்சு அப்படின்ற கெமிக்கல் வெப்பன்ஸை யூஸ் பண்ணது அமெரிக்கா தானே. அதெல்லாம் ஒரு 50 வருட காலகட்டத்துக்குள்ள நடந்த விஷயம் தானே. அப்போ இவங்க எல்லாத்தையும் பண்ணுவாங்க, ஆனா மற்றவங்க பண்ணா மட்டும் அதெல்லாம் நீ பண்ணக்கூடாது அப்படின்னு நொட்ட நாயம் பேசுவானுங்க. முத முதல்ல என்ன பண்றாங்க, இந்த குளோரின் கேஸ் இது வந்து கொஞ்சம் நம்ம நார்மல் அட்மாஸ்பியர் ஏரை விட கனமானது. அதனால என்ன ஆகும், அப்படி பரவிச்சுன்னா அப்படியே கீழே இறங்கிரும். உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் சமையல் எரிவாயு கேஸ் சிலிண்டர் வச்சுருக்கோம் இல்லையா, இந்த கேஸை நம்ம திறந்து விட்டு லீக் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அதில் கொஞ்சம் செயற்கையாக மணம் சேர்த்துருப்பாங்க. அதனால தான் வந்து கேஸ் லீக் ஆச்சுன்னா நமக்கு அந்த வாசனை தெரியும். அடுத்தது அது காற்றை விட கனமானது, அதனால கீழே அப்படியே படிந்து விடும். அதனால தான் வந்து கேஸ் லீக் ஆச்சுன்னு தெரிஞ்சால் சுவிட்சு கிச்சு எதுக்கும் நீங்கள் போகாதீங்க, முதல்ல எல்லா கதவுகளையும் திறந்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஜெர்மனியில் என்ன பண்ணுறாங்க, இந்த குளோரின் கேஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து காற்று அந்த பக்கமாக அடிக்கிற மாதிரி, அதாவது எந்த பக்கம் எதிரி சோல்ஜர்ஸ் இருப்பாங்களோ அந்த பக்கம் காற்று அடிக்கும் போது இந்த குளோரின் கேஸை திறந்து விட்டு ஒரே நாளில் பல்லாயிரக்கணக்கான பேரை கொன்று குவிச்சவர்கள் இந்த ஜெர்மனி வீரர்கள். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா சைக்ளோன் பி அப்படின்ற ஒரு கேஸை தயாரிக்கிறார். யாரு? இந்த fritz haber. அந்த கேஸ் வந்து எந்த விதமான மணமும் இல்லாதது. அதுல வந்து நம்ம அந்த எரிவாயு மாதிரி ஒரு மணத்தை சேர்க்கின்றார்கள். அது ஒரு சில காரணங்களுக்கு யூஸ் பண்ணிட்டு வரும்போது அந்த கேஸ் அதுலேருந்து அந்த செயற்கை மணத்தை ரிமூவ் பண்ணிட்டு பல லட்சக்கணக்கான பேரை கொன்று குவிக்க அதை உபயோகப்படுத்தினாங்க. holocaust, யூதர்களை கொன்று குவித்தார்கள் இல்லையா, அவங்களுடைய எலும்புகளை எல்லாம் உரமாக்கினார்கள் ஜெர்மனி நாசி படை வீரர்கள். அந்த ஹோலோகாஸ்டும் போது அந்த சைக்ளோன் பி அதில் இருக்க அந்த மணத்தை நீக்கிவிட்டு அந்த கேஸை வச்சு அந்த யூதர்களை கொன்று குவித்தார்கள். இதில் முதல் உலக போரில் இவராக போயிட்டு வாலண்டியரியா யுத்தத்தில் நான் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதனால் அவர் நிறைய ஹெல்ப் பண்ணுறாருனதால கேப்டன் ரேஞ்சுக்கு அவரை கொண்டு போனாங்க. இரண்டாம் உலக யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஜெர்மனில் என்ன பண்ணுறாங்க, அந்த யூதர்களை எல்லாம் கட்டம் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. நம்முடைய fritz haber இருக்கார் இல்லையா, அவரும் ஒரு யூதர். ஆனால் அவர் மிலிட்ரியில் இவ்வளோலாம் பண்ணதுனால அவருக்கு மட்டும் எக்ஸம்ஷன், அவரை மட்டும் கட்டம் கட்டலை. ஆனால் ஒரு சில அந்த சயின்ஸ் இன்ஸ்டிடியூட்லலாம் அவர் பொறுப்பில் இருக்கின்றார். யூதர்கள் வந்து இல்லை இல்லை நம்மளை வந்து கட்டம் கட்டுறாங்க, அதனால் நாம் எதுவும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு சொன்னோடனே அவருடைய பதவியெல்லாம் ராஜினாமா செய்கிறார் வேலைக்காவில். அதுக்கப்புறம் அவர் அந்த பேட்டன்ட்டில் சேகரித்த பணமெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போகுது. கடைசியாக என்ன பண்ணுறாரு, கடல் நீர்லேருந்து வந்து தங்கத்தை கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு இறங்குறாரு ஒன்றும் இல்லாமல் செத்து போறார். இப்போ அந்த ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரும்போது இந்த fritz haber அவர் வந்து ஒரு பெரிய தேசபக்தர் அப்படின்னு கொண்டாடப்படுகின்றார். அவரை வந்து கேப்டன் ரேஞ்சுக்கு மிலிட்ரியில் கொண்டு போகிறாங்க. ஆனால் இரண்டாம் உலக போரும்போது அப்படியே எல்லாம் தலைகீழாக மாறிவிடுகின்றார். இவர் எதை கண்டுபிடிச்சாரோ அதே ஜெக்லோன் பி அந்த கேஸ் இவர் இன மக்களை லட்சக்கணக்கானவர்களை கொத்து கொத்தாக கொன்று குவிப்பதற்கு உதவியது. இது நம்ம அன்னைக்கே பார்த்தோம். அந்த 5 பேர் புரோசனால ஏவப்பட்டவர்கள், அவங்க ஏன் செத்தாங்க அப்படின்னும் போது, கெட்டவங்களோட சேர்ந்தா என்னைக்கு இருந்தாலும் நமக்கும் அந்த கெடுதி வந்து சேரும் அப்படின்றதுக்கு fritz ஹேபரும் வந்து ஒரு உதாரணம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரும்போது அந்த எதிரி நாட்டு இராணுவ வீரர்கள் அவர்களெல்லாம் குளோரின் கேஸ் வச்சு கொன்னாங்க. அப்பெல்லாம் அவருக்கு எந்த விதமான ரிமோர்ஸும் இல்லை. இந்த உரத்துக்காக கண்டுபிடிச்ச ammonia வை வந்து அமோனியம் நைட்ரேட்னு ஆக்கிட்டு அதுக்கப்புறம் அதை வெடிமருந்தாக்கி அதில் வந்து ஏராளமான பேர் சாகும்போது அப்போ அவருக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. கேட்டால் இது சீக்கிரமே சண்டை முடிஞ்சதுன்னா நல்லது தானே அப்படின்னு சொன்னார். ஆனால் இவரே கண்டுபிடிச்ச அந்த ஜெக்லோன் பி அவர் இன மக்களை கொன்று குவிப்பதற்கு யூஸ் பண்ணாங்கன்னும் போது அவரால் எதுவும் செய்ய முடியவில்லை. ஒன்றும் இல்லாமல் போய் செத்தொழிந்தார் fritz haber. அவர் அந்த அமோனியம் தயாரிப்பை கண்டுபிடிக்கலாம்னா, சரி சார் அவர் கண்டுபிடிக்கலாம், யாரோ ஒருத்தர் கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்லாம் நம்ம சொல்லலாம். பட் அன்னைக்கு அவர் கண்டுபிடிச்சதுனால தான் அந்த உணவு பிரச்சனை தீர்ந்தது. ஆனா இவ்வளவு ஒரு பெரிய நல்ல காரியத்தை பண்ணவர் அவரே தான் வந்து இந்த கெட்ட காரியத்தையும் பண்ணியிருக்கின்றார். இப்ப இவரை நல்லவர்னு சொல்லுவீங்களா, கெட்டவர்னு சொல்லுவீங்களா? கோடிக்கணக்கான பேருடைய பசி பிரச்சனையை தீர்த்திருக்கார். இவரால் செத்தது லட்சக்கணக்கான பேர் தான். அப்ப கோடி பெருசா லட்சம் பெருசா அப்படின்னு நம்ம பார்க்க முடியுமா? இதுக்கு வந்து உங்களுடைய முடிவு என்ன அப்படின்னு கமெண்ட்ல போடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னால் இதுக்கு பதில் சொல்ல முடியாது நண்பர்களே. மீண்டும் அடுத்த பேர் இணைந்திருப்போம். வணக்கம்.